வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ கணேஷ் கண்ணன். நம்ம இந்த வீடியோ பதிவில் வேலைகள் தொடர்பாக பார்த்துட்ருக்கோம். ஒரு நபரின் லக்னத்திற்கு என்ன விதமான தொழில்கள் அமையும், எந்த விதமான தொழில்களுக்குள் அவர் சாதிக்க இயலும் அப்படின்றத ஒரு சுருக்கமான பதிவுகளாக பார்த்துட்ருக்கோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற லக்னம் ரிஷப லக்னம். ஸோ ரிஷப லக்னத்திற்கு என்ன விதமான தொழிலுக்குள் ஆட்படுவார், எந்த விதமான தொழில் ஞானம் அவருக்கு அதிக யோகத்தை கொடுக்கும் அப்படின்றத கவனிப்போம். ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடம் அப்படின்றது கும்பராசி அப்படின்ற ஒரு அமைப்பாக வருது. இப்போ பொதுவாக ராசின்னு சொன்னாலும் லக்னம் சொன்னாலும் அந்த இடத்துல வேறுபாடுகளையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். லக்னம் அப்படின்றது உயிர்த்தன்மையானது, ராசின்றது சந்திரனுடைய உடல் தன்மையானது அப்படின்ற அமைப்பு. சரி, கும்ப லக்னம் அப்படின்றது பத்தாம் இடம் வருது. அங்கே என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது, என்ன விதமான தொழில் யோகத்துக்குள் ஆட்படுவாங்க அப்படின்னு பார்த்தா ரிஷப லக்னத்திற்கு ஏழு பன்னெண்டு கூடிய அவிட்ட நட்சத்திரம் இருக்கு. அடுத்து ராகுவின் சதய நட்சத்திரம் நான்கு பாதங்கள் இருக்கு. ரிஷப லக்னத்திற்கு எட்டு பதினொன்று கூடிய குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கு. ஸோ இந்த காம்பினேஷன் என்ன விதமான தன்மைகளை ஒரு நபருக்கு ரிஷப லக்னத்தில் பிறந்தவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத கவனிப்போம். பொதுவாக கும்ப லக்னம் அப்படின்றது காற்று ராசி, சனியின் ஆட்சி வீடு. என்னுடைய ஆய்வின் கீழே ராகு பலம் பெற்றக்கூடிய அமைப்பு அப்படின்றது கும்பத்தில் தான். சரி, காற்று ராசி என்ன விதமான தத்துவங்களை உருவாக்கி கொடுக்கும், எந்த விதமான தொழிலுக்குள் ஆட்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். ஸோ காற்று ராசி அப்படின்ற பொழுது நமக்கு அந்த இடத்தில் எந்தெந்த வகையில் நமக்கு செல்வாக்கு மிக்க நட்சத்திரம் இருக்குது அப்படின்றத பார்த்தோம்னா முதல்ல சதய நட்சத்திரம் ராகுவின் நட்சத்திரமாக இருக்குது. ஸோ ரிஷப லக்னத்தில் பிறந்தவருக்கு முதல் தரமான யோகமான ஒரு வேலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா மருத்துவம் தொடர்புடைய விஷயங்கள். மருத்துவங்கள் அப்படின்றது கெமிக்கல்ஸாக இருக்கலாம், அல்லது உரங்களாக இருக்கலாம், அல்லது டிரான்ஸ்போர்ட்டடு ஏதாவது மருந்து விற்பனை நிலையங்கள் செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கலாம், அல்லது புதிய சித்த மருத்துவங்கள் தொடர்புடைய விஷயங்களை ஈடுபடலாம். இந்த மாதிரி பல்வேறு விதங்களில் அவர்களுக்கு மருந்துகள் தொடர்புடைய விஷயங்கள்ல அதிக அளவுல லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். சுயஜாதகத்தில் ராகு பலம் பெற்றிருந்தால், அவருடைய சுயஜாதகத்தில் ராகு பலம் பெற்றிருந்தால் கண்டிப்பான முறையில் யோகத்தன்மையை வழங்கிடும். ராகு புதனின் நட்சத்திரமாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் மருந்து தொழிலில் மிகப்பெரிய ஒரு நபராக இருப்பீங்க. மருந்துகள் தொடர்புடைய வியாபாரங்கள் பண்ணும் பொழுது மிகப்பெரிய ஆற்றலை பெருக்கி கொடுக்கும்.
சரி, மற்ற வேலைகள் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் நட்சத்திரம் அப்படின்றது ஏழு பன்னெண்டு கூடையாக இருக்குது. ஸோ அட்மினிஸ்ட்ரேஷனான அமைப்புகள் அதிகமாக வரும். ஒரு கணக்கியல் அட்மினிஸ்ட்ரேஷன், ஒரு இடத்துல இருந்து தலைமை பண்பாக இருந்து மற்றவர்களுக்கு வழிகாட்டுதல் பண்ணக்கூடிய ஒரு அதிகாரியாக செயல்படக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ விரயசாரம் அப்படின்ற போது இடமாற்றங்களுக்கான தொழில்களுக்குள் ஆட்படுவாங்க. ஊர் விட்டு ஊர் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகளாக கொண்ட வேலைகளாக இருக்கும். அதாவது இன்றைக்கி நிறைய டிரைவர்ஸ் பார்ப்பீங்க, அவங்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த காற்றாசின் தன்மை தான். ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு புலம்பெயரக்கூடிய அமைப்பு. ஒவ்வொரு நாளும் அவர்கள் பயணிச்சுட்டு தான் இருப்பாங்க. ஸோ மேக்சிமம் இந்த மாதிரி விரையாதிபதிகளுடைய தொடர்புகள் ஏற்படக்கூடியது கண்டிப்பான முறையில் இந்த டிரான்ஸ்போர்ட் சர்வீசிங் ஒர்க்கிங்கை கொடுத்துரும். அடுத்து குருவின் நட்சத்திரமாக இருக்கு. குரு என்ன விதத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும்? எட்டு பதினொன்று. ஸோ கண்டிப்பான முறையில் இந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்காரங்க தயவு கூர்ந்து யாரும் வட்டி தொழிலோ ஃபினான்ஸ் ரீதியான விஷயங்களையோ ஈடுபாடுகள் வச்சுருந்தீங்கன்னா தயவு கூர்ந்து என்னுடைய வீடியோ பதிவை பார்த்துட்டு போதும் சுவாமின்னு நிப்பாட்டியிருக்கேன். ஏன்னா மிகப்பெரிய இழப்புகளை சந்திப்பீங்க. ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்காரங்க என்னைக்கு ஃபினான்ஸ் ரீதியான விஷயங்களில் ஈடுபடுறீங்களோ உங்களுடைய சொத்துக்கள் கண்டிப்பான முறையில் பல்வேறு விதங்களில் இழப்புகளை சந்திக்கும். என்ன காரணம் அப்படின்றதையும் நான் விளக்கமாக கொடுத்துட்றேன். பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்றது உங்கள் லக்னத்திற்கு எட்டு பதினொன்று கூடிய அதிபதி. ஸோ பதினோராம் இடத்திற்கு பன்னெண்டுல வலு பெறும்போது அந்த இடம் அதற்கு விரயமாயிரும். லாபத்தை எதிர்பார்த்து நீங்கள் செயல்படவே முடியாது. தயவு செய்து வட்டி தொழில் அப்படின்றத இருந்தால் இந்த ரிஷப லக்னத்துக்காரங்க தயவு கூர்ந்து விளக்கிடுங்க. ஏன்னா உங்களுடைய சொத்துக்கள் உங்களை உழைப்பு சார்ந்தது. கஷ்டப்பட்டு நீங்கள் வேலை பார்த்து சம்பாதிச்சுட்டு எந்த பணத்தையும் இது பண்ணாமல் போயிடாதீங்க, அனுபவிக்க முடியாமல் போயிடாங்க. மேக்சிமமான பர்சன்ஸ் வந்து இந்த ரிஷப லக்னத்தில் இருக்கவங்க தொழில் ரீதியான இன்வெஸ்ட்மெண்ட்ல பண்ணிட்டு மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கும் பொழுது மிகுந்த நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எப்போ அடுத்தவர்களுடைய கடனுக்கு ஜாமீன் ஏற்றுறாங்களோ அப்போ அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கை தோக்க போகுதுன்னு ஐடென்டிஃபிகேஷனாக முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் இது எல்லாமே என்னுடைய ரிசர்ச்சில் தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் தயவு கூர்ந்து இந்த ரிஷப லக்னம் பார்க்குறவங்க உங்கள் நண்பர்கள் யார் இருந்தாலும் கொஞ்சம் பாதுகாப்பு பண்ணுங்க. ஏன்னா பணம் இழந்த பின்னாடி அந்த இழப்புக்கு அப்புறம் நம்ம சிந்திக்கிறதுன்றத இலக்கு முன்னாடியே சிந்திச்சுக்கிறதுன்றது நல்ல விசேஷமான அமைப்பு. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ராகு அப்படின்றதும் உங்களுக்கு மிகுந்த ஒரு விஷயத்துல ஒரு எந்த வகையிலாவது நம்ம வாழ்க்கையில தொழிலில் ஜெயிக்கணும்ன்ற எண்ணங்களை மிகுதியாக கொடுத்துரும். ஸோ இங்கே நேர்மறை அப்படின்றதை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இந்த சமூகம் நேர்மறை சிந்தனைக்கு அப்பாற்பட்டது. நேரம் போய் நின்றுட்டு இருந்தோம்னா நமக்கு எந்த விதத்துலையுமே ஒரு சாதகமான வரும்னா வரும், ஆனால் அது வர்ற காலத்துக்குள்ள அதோடைய தன்மை வந்து முடிஞ்சு போகும். காலத்தினால் செய்த உதவி அப்படின்ற மாதிரி கண்டிப்பான முறையில் அந்தந்த நேரத்துக்குரிய விஷயங்கள் தான் நமக்கு மிக முக்கியமானது. ஸோ உங்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கவங்க யாராக இருந்தாலும் தயவு கூர்ந்து இந்த தொழிலில் வட்டி தொழில் பண்ணுறதோ ஃபினான்ஸ் ரீதியான விஷயங்கள்ல ஈடுபாடுகளை கொண்டு வரும்பொழுது கவனமாக இருங்க. ஏன்னா மேக்சிமம் டாக்குமெண்டேஷன் வைஸ்லையும் ஷேர் மார்க்கெட் ஹோல்டிங்கில் இருக்கிறதும் அதிக அளவில் லாஸை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா எல்லாமே திடீர் பணக்காரன் ஆகணுன்ற விதிமுறைகள் தான் உண்டாக்கி கொடுக்கும். இயற்கையாக ரிஷப லக்னத்துக்காரங்க நிறையா லாஸஸ் வந்து இதில் தான் இழந்துட்டு இருப்பாங்க. மற்றபடி சுய தொழில் யோகம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டிங் அப்படின்றது ரொம்ப விசேஷமாக இருக்கும். வீட்டிலே துணிமணிகள் விற்பனை பண்ணுறதோ அல்லது ஒரு ஷாப்பிங், பெண்களுக்கான ஷாப்பிங்கோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். பெண்கள் அப்படின்றத காரணம் என்னன்னா இது ஆண் ராசி தன்மைக்குள்ளே வர்றது. ஒரு ஆண் பெண்குரிய விற்பனை நிலையங்களை விற்கிறதும், ஒரு பெண் ஆணுக்குரிய ட்ரெஸ் ஐட்டம்ஸையும் விற்பனை, அதாவது ஆன்லைன் ட்ரேடிங் பண்ணுறதுன்றது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய வீட்டில இருந்து நீங்கள் வர்த்தகம் தொடர்பான விஷயங்களையும் பண்ணலாம். என்ன மாதிரியான வர்த்தகங்கள்னா உணவுப் பொருட்களான டிரான்ஸ்போர்ட்டையும் நீங்கள் பண்ணலாம். மிளகாய் பொடி, வேறு ஏதாவது ட்ரை ஃபுட்ஸு, இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து நீங்கள் எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணுறதுன்றது உங்களுக்கு மிகுந்த லாபத்தை வழங்கக்கூடியதாக இருக்கும். இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் மிகுந்த கவனமாக இருக்கக்கூடிய இந்த ரிஷப லக்னத்திற்கு தொழில் வழியில் மிகுந்த கவனமாக இருக்கிறது, வட்டி தொழில், ஷேர் மார்க்கெட்டிங் விஷயங்கள்லாம் மிகுந்த எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் உங்களுக்கு நல்ல நிலையில ஏற்படுத்தி கொடுக்கும். ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு ரியல் எஸ்டேட் தொடர்புடைய விஷயங்கள்லாம் கவனம் செலுத்துறீங்கன்னா நல்ல ஒரு மேன்மையான சூழலை ஏற்படுத்தி உண்டாக்கும். அரசியல் தொடர்புடைய விஷயங்கள்லாம் மிகுந்த ஒரு ஆற்றலையும் உங்களுக்கு வழங்கி கொடுக்கும். ஸோ ரிஷப லக்னம் பிறந்திருக்கவங்க பத்தாம் இடம் கும்பம் அப்படின்றது ஒரு விசேஷமான அமைப்பு. இந்த இடம் வந்து உங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் மனம் அதிக அளவில் ஏற்படுத்தி கொடுக்கும். பல்வேறு ஆன்மீக ஸ்தலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்ப லக்னத்தை சார்ந்த நபர்கள் கடைகள் வச்சு விற்பனை நிலையங்கள் வச்சுருப்பாங்க. நிறைய ஈடுபாடுகள், மந்திரங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஈடுபாடுகள் கொடுக்கும். ஸோ நான் மந்திரம் உண்மையா பொய்யான்றத விவாதத்துக்குள்ள வரல. ஏன்னா நமக்கு நம்பிக்கை இல்லாத விஷயத்தை பற்றி நான் அதை ஆர்குமெண்ட் பண்ண விரும்பலை. ஸோ உங்களுடைய விருப்பங்கள் எது அப்படின்றத பாருங்க. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் அப்படின்றதுல ரிஷப லக்னத்திற்கு கும்பம் வரும்பொழுது கண்டிப்பான முறையில் உங்களுக்கு உயர்ந்த ஒரு வாழ்க்கை, உங்கள் சுயதொழில் யோகத்தில் மிகுந்த யோகத்தை வழங்கக்கூடியது இந்த கும்பம். ஸோ நல்ல ஒரு பணிகளில் ஈடுபட்டு உங்களுடைய சுய உழைப்பின் கீழே உங்களுக்கு ஒரு முன்னேற்றமான பாதையில் நீங்கள் வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஸோ மறக்காமல் நீங்கள் பதிவு பண்ண வேண்டிய விஷயம், கும்ப லக்னத்தில் பிறந்தவங்க டிரான்ஸ்போர்ட்டான விஷயங்கள், காற்று ரீதியான விஷயங்களில் ஈடுபாடுகள், காற்று தொடர்புடைய விஷயங்களில் ஈடுபாடுகள் அப்படின்றத நம்ம முக்கியமாக பார்க்கணும். மருத்துவம், electronicals items selling, mobile phone communication selling, I T துறை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மிகுந்த பிரகாசமான ஒரு நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கும்ப லக்னத்தை பத்தாம் இடமா வச்சிருக்க ரிஷப லக்னத்துக்காரங்க. ஸோ உங்களுக்கு வராத தொழில், நெகட்டிவாக இருக்கக்கூடியது தொழில் அப்படின்றது பார்த்தீங்கன்னா முதல் ஃபைனான்ஸான விஷயங்கள், வட்டி தொழில் பண்ணுறதும், ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும், வேறு விதங்களில் உங்களுக்கு கடினமான தன்மை அப்படின்றத லா லீகலான ஒரு விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நபர்கள் இந்த ரிஷப லக்னத்துக்காரங்க தான். ஏன்னா லீகல் சம்பந்தமான விஷயங்கள்ல எப்பயுமே அவர்களுக்கு முரணான நபர்களாக வந்து ஏற்பட்டுட்டு இருப்பாங்க. ரிஷப லக்னத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் யார் இருந்தாலுமே கொஞ்சம் சிரமப்படுவாங்க. என்னன்னா அவர்களால் நேர்மையான ஒரு சூழலில் வாதங்களை வைக்க முடியாது. எந்த வகையிலையாவது தொழில் ரீதியான முன்னேற்றங்களுக்குள் சிரமப்படக்கூடிய நபர்களாக இந்த ரிஷப லக்னத்தை சார்ந்த வழக்கறிஞர்கள் இருப்பாங்க. இதே டாக்டராக இருந்தாங்கன்னா அது ரொம்ப சிறப்பான ஒரு யோகத்தை இருக்கும். அதே மாதிரி ஒரு பேராசிரியர் இருக்காங்கன்னா ரொம்ப சிறப்பான யோகமாக இருக்கும். அவருடைய பேச்சு, அவருடைய செயல்பாடு, அவர் எல்லாமே ஒரு சிறப்பான ஒரு தன்மையில் இந்த ரிஷப லக்னத்துக்காரங்க வாத்தியார்களாக இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா சுப்பீரியராக இருப்பாங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் செக்டார்ஸில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸு, எலக்ட்ரானிக்கல் ஐட்டம்ஸு, இந்த மாதிரியான விற்பனை நிலையங்களில் இருக்கக்கூடிய நபர்களில் ரொம்ப வெல்த்தாக இருக்கக்கூடிய நபர்கள் இந்த ரிஷப லக்னத்தை சார்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. ஸோ உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பலம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பில் உங்களுடைய சுய ஜாதகத்தின் அமைப்பையும் ஒரு தடவை சரி பார்த்துக்கங்க. உங்களுக்கு பத்தாம் இட அதிபதி சனியும் அந்த ராகுவும் என்ன நிலையில பலம் பெற்றிருக்கு அப்படின்றத பார்த்துட்டு உங்கள் லக்னாதிபதி பலத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய தொழிலில் நீங்கள் சிறக்கணும், ஜெயிக்கணும் அப்படின்றத நான் உங்கள்கிட்ட விருப்பமாக சொல்லிக்கிறேன். ஸோ இந்த மறக்காமல் இந்த வீடியோ பதிவு பற்றின கமெண்ட்ஸ் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய ஷேரிங் எனக்கு ரொம்ப உந்துதலாக கொடுக்கும். ஸோ முடிந்தபட்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையான வீடியோ பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குற ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். ஸோ மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.